எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Brain dead, எண்ண ஓட்டங்கள் என்ன ஆகும். எங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதில் என்னோட கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பெண் வந்து என்ன பண்ணுவான்னா, தினசரி நல்ல நல்ல கோட்டு போடுவாங்க. அப்படி நேற்று என்ன கோட்டு போட்டிருந்தாங்கன்னா, மனசு வந்து ஒரு பேராஷூட் மாதிரி, அது ஓப்பன் ஆகுறதும் க்ளோஸ் ஆகுறதும் நம்ம விருப்பத்தின்படி தான் நடக்குது அப்படின்னு ஒரு கோட் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். உடனே நான் ஒரு கருத்து போட்டேன், மனசு வந்து பேராஷூட் மாதிரி கிடையாது, மனசுன்றது எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி, அது நல்லது கெட்டது தேவையானது தேவையில்லாதுன்னு சொல்லி எண்ணங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். மெடிடேஷன்லாம் கற்றுக்கிட்டோம்னா வரக்கூடிய எண்ணங்களோட அளவை குறைக்கலாம், நல்ல தேவையான சிந்தனைகளை கொண்டு வரலாம். இது பேராஷூட் ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரி மனசை ஆஃப் பண்ணி வைக்கிறதுன்றது நடக்கவே நடக்காது அப்படின்னு நான் ஒரு கமெண்ட் போட்டேன். உடனே ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வந்தாங்க. அது வந்து டிஸ்கஷனாக போச்சு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது கடைசியாக ஒரு ஃப்ரெண்டு என்ன போட்டிருந்தான், ஒரு மெசேஜ் போட்டிருந்தான், Brain dead ஆயிடுச்சுன்னா எண்ண ஓட்டங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தான். எண்ண ஓட்டங்கள் இருக்குமா இருக்காதா அப்படின்னு போட்டிருந்தான். நான் அதுக்கு ஒரே வழியில் பதில் போட்டிருந்தேன், மெடிக்கலி நோ, ஸ்பிரிச்சுவலி எஸ் அப்படின்னு போட்டிருந்தேன். அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது ஒருத்தர் பிரெயின் டெட்டு அப்படின்னு இருந்தால் அவர் எண்ண ஓட்டங்கள் இருக்குமா இருக்காதா அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸோட புரிதல் எப்படி இருக்குன்னா, பிரெயின் தான் எண்ண ஓட்டங்களை உருவாக்குது அப்படின்னு நம்புறாங்க. இப்போ பிரெயின் டெட்டுன்னா என்ன ஆகும்? எண்ண ஓட்டங்கள் இருக்காது. அதனால பிரெயின் டெட் ஆனவருக்கு எண்ண ஓட்டங்களே இருக்காது, அவ்வளோதான். அவங்க எழுதி முடிச்சிடுறாங்க. ஓகே, இது சயின்ஸோட பார்வை. நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா அப்படி தான் சொல்லுவோம், ஆமாம் எண்ண ஓட்டங்கள் இருக்காது அப்படி தான் சொல்லுவோம் பிரெயின் டெட் ஆனவங்களுக்கு. ஆனால் நமக்கு தெரியும் எண்ண ஓட்டங்கள் பிரெயினில் உருவாகிறது கிடையாது. எண்ணங்களை உற்பத்தி பண்ணுறது மனசு, மைண்டு. அது ஒரு ஃபேக்ட்ரி, எண்ணங்களை உருவாக்கக்கூடியது. அது நல்லது கெட்டது தேவையானது தேவையில்லாதன்ற எண்ணங்களை உற்பத்தி பண்ணுது. இந்த மைண்டுன்றது ஆத்மால இருக்கு. ஆத்மாவோட ஃபேக்கல்ட்டின்னு சொல்லி நம்ம மூணு சொல்றோம், மனசு, புத்தி, சன்ஸ்கார். மனசு எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரி, புத்தின்ற வரக்கூடிய எண்ணங்களை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி, கடைசியாக ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயல் வந்து கர்மான்னு சொல்றோம். இது வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டிங்காக சன்ஸ்காரில் ஆகிடும். ஸோ இந்த மனசு, புத்தி, சன்ஸ்கார்லாம் எங்கே இருக்குன்னா ஆத்மால இருக்கு. ஓகே, இது மூளையிலோட சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது.
இப்போ ஒருத்தர் பிரெயின் டெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எதுவாக இருந்தாலும் இப்போ ஆத்மா வந்து எதை செய்தாலும் இந்த உடல் உறுப்பை பயன்படுத்தி தான் ஏதாவது செய்தாகணும். ஓகேவா? இப்போ ஒரு பொருளை எடுக்கணும், இந்த இடத்துல இருந்து எடுத்து இந்த இடத்துக்கு வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆத்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் இந்த கைக்கு, இதை எடுத்து இங்கே வை அப்படின்னு. எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்? மூளை வழியாக கொடுக்கும். இந்த கை தூக்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆத்மா மூளைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா கூட, இன்ஸ்ட்ரக்ஷன் மூளை வந்து கைக்கு கொடுத்தா கூட இந்த கை இயங்காதனால எடுத்து வைக்க முடியாது. ஓகேவா? அப்போ பிரெயின் ஒர்க் ஆயிருக்கானா, இங்க பிரெயின் ஒர்க் ஆயிருக்கு, ஆத்மா சிக்னல் கொடுத்துனா கொடுத்துருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. ஆனா இந்த கை தூக்க முடியல, பண்ண முடியல, அதெல்லாம் அந்த வேலை நடக்கல. இங்க நம்ம பேசுறதுல வந்து ஆத்மா கண்ட்ரோல் யார் கொடுக்குது? மூளைக்கு கொடுக்குது. இந்த கண்டிஷன்ல மூளை டெட், மூளை சாவு நடந்திருக்கு. அப்ப ஆத்மா வந்து இந்த மூளைக்கு கொடுக்குற சிக்னல் கொடுத்துன்னு தான் இருக்கு. ஆனா மூளை வந்து அதை கேப்சர் பண்ணி எஃபெக்டிவா ஒர்க் பண்ண முடியல. அதுதான் நம்ம பிரெயின் டெட்னு சொல்றோம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி கையில் இப்படி நாடி செக் பண்ணி பார்ப்பாங்க, அந்த பல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அதே மாதிரி கண்ணை திறந்து அந்த பீப்புள் வந்து டைலட் ஆகிட்டு இருக்கா, அது ஒர்க் ஆகிட்டு இருக்கான்றதை செக் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் முடிஞ்சு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க, ஒரு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் என்ன இசிஜி எடுத்து பார்ப்பாங்க. ஸ்ட்ரெயிட் லைன் வந்ததுன்னா ஆல் அவுட்டுன்னு அர்த்தம். நார்மல் கண்டிஷன் இப்படி சைன் கர்வ் மாதிரி வரும். கரெக்டாக இப்படி இப்படி பார்த்துருப்பீங்க நீங்கள், இசிஜி கிராஃப்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த கண்கள் மூடி இருந்தால் கூட, அதாவது நான் பிரெயின் டெட்டாக இருக்கிறவரோட கதை சொல்கிறேன். அந்த இது வந்து நீங்கள் பக்கத்தில் தெரிஞ்சவங்க சொந்தம் பந்தம் போய் பக்கத்தில் போய் பேசும்போது அந்த ஆத்மா கேட்குது. ஏன்னா ஆத்மா உயிர் அங்கே இருக்குது, அது உயிரோட தான் இருக்காரு, ஆனால் படுத்தபடிக்கே இருக்காரு. அப்போது இந்த கண்கள் வழியாக அது அந்த ஆட்டம் பார்க்க முடியும். அது ஏதாவது சொல்ல வர்றது தெரியும், ஆனால் உங்களால் கண்ணை திறந்து பேச முடியாது, வாய் திறந்து பேச முடியாது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். எனக்கு சமீபத்தில் போன மாதம் வந்து ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கணவர் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவருக்கு வந்து ஒரு தீராத நோய். அதில் வந்து ஒரு ஒரு மாதம் படுத்த படுக்கையாகவே இருந்தார். அது வந்து கிட்டத்தட்ட கோமா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. இந்த ரெண்டு பெண் குழந்தைங்க போய் அப்பா அப்பான்னு கூப்பிடும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கண்ணுலேருந்து தனியாக கொட்டும். அப்படின்னா என்ன, அவருக்கு புரியுது குழந்தைங்க கூப்பிடுறாங்கன்னு. இவரோட இயலாமை நினைக்கிறாரு, கண்ணன் தனியாக வரும். கிட்டத்தட்ட ஒரு பிரெயின் டெட் தான். அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் சரின்னு விட்டுட்டார். ஓகே, அதுக்கப்புறம் தான் அவங்க எனக்கு கூப்பிட்டாங்க. அப்போது எண்ண ஓட்டங்கள் இருக்குமா பிரெயின் டெட் ஆனவங்களுக்குன்னா? இருக்கும். ஏன்னா ஆத்மா அவர் புருவத்தின் மத்தியிலேருந்து நடிச்சுட்டு தான் இருக்கு.
நடிச்சுட்டு தான் இருக்கு. அது எண்ண ஓட்டங்கள் உற்பத்தி பண்ணிட்டு தான் இருக்கு. அது வந்து மூளைக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. மூளைன்றது ரிசீவிங் கண்டிஷனில் கிடையாது. இது ஈஸியாக புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம ஒரு பொருளை எப்படி பார்க்குறோம்? இந்த கண்களால் பார்க்குறோம்னு சொல்கிறோம். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புக் எடுத்து படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தைகள்லாம் கிளியராக தெரியல. அப்போது மூளை ஆத்மாவானது இந்த கண்கள் வழியாக பார்க்குது. பார்க்கக்கூடிய இமேஜ் இன்வெர்டடாக வந்து மூளைக்கு போகுது. அது வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னலாக போகுது. அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னலை பார்க்கறது வந்து ஆத்மா, உயிர் தான், ஆத்மா தான். ஆனால் இப்போ கிளாரிட்டியாக தெரில. இப்போ நீங்கள் ஒரு கண்ணு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு கண்ணாடி மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கிளியராக தெரியுது. அப்போ அப்பா ஆத்மாவால் பார்க்க முடியும் அந்த கண்கள் வழியா. ஆனால் அந்த கண்களோட கண்டிஷனை பொறுத்து இருக்கு அது பார்க்குமா பார்க்காதான்றது. இந்த ஃபர்ஸ்ட் கையில் ஒரு பொருள் எடுத்து இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்க சொல்றதை பற்றி பேசிட்டு இருந்தான் இல்லையா? ஸோ ஆத்மா எப்பவுமே ஆக்டிவாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் ஆத்மா யூஸ் பண்ணுற அந்த கருவிகள் ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ண முடியும் ஆத்மாவால்? நான் சொன்னதில் கை எடுத்து வைக்க முடியலன்றது கையின் உள்ள ப்ராப்ளம். கண்களுக்கு வந்து கண்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம். சாதாரண கண்டிஷனில் அதை பார்க்க முடியல, படிக்க முடியல, ஆத்மாவில் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு கண்ணாடி போட்டோன்னே எழுத்துக்கள்லாம் தெரியுது, சரியா? அதே மாதிரி இந்த Brain dead கண்டிஷனில் பிரெயின் ஒர்க் ஆகலை, இது சிக்னல் கொடுக்குது, அது ரிசீவ் பண்ணிக்க மாட்டேங்குது, அது என்ன பண்ணணுமோ அது பண்ண மாட்டேங்குது. இதுதான் கண்டிஷனே தவிர மனசு எண்ணங்களை உற்பத்தி பண்ணலை அப்படின்றது கிடையாது. ஆத்மா அந்த சரீரத்தில் நடிக்கிற வரைக்கும் எண்ண ஓட்டங்கள் கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு அடுத்த ஒரு எக்ஸாம்பிள், ஆத்மா எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது இனி ஒரு எக்ஸாம்பிள். ஒரு ஆத்மா சரீரம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மா வந்து சூட்ச உடலோட வெளியே வந்துடும். ஒரு பதிமூணு நாளுக்கு அப்புறம் வேற ஒரு அம்மா ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அந்த ஆத்மா வந்து அந்த அம்மாவோட கருவில் போயிடும். அதுதான் இனிமேல் அவங்க தான் அவங்களுக்கு அம்மா. ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதம் டெலிவரி பண்ணுவாங்க. இந்த ஆத்மா அந்த கருவில் போய் பிரவேசம் ஆகிடும் இல்லையா? பரமாத்மா வானிலை நிறைய இடங்கள்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மா வந்து இறைவன் கிட்ட மன்றாடுமா. என்னன்னா, என்னை வந்து பூமியில வெளியே விடு, நான் தப்பே பண்ண மாட்டேன், ஒழுக்கமாக வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லுமா. யார்கிட்ட? இறைவன்கிட்ட. இப்போ பாருங்களேன், ஒரு அம்மாவோட கருவில் ரெண்டு மாசத்துக்குள்ள போன ஆத்மா அந்த உடலே இனி பக்காவாக ஃபார்ம் ஆயிருக்காது. கரெக்டா? மூளை, ஹார்ட், இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, எல்லாமே பேரளவுக்கு செட் ஆயிருக்கும், அவ்வளோதான். அந்த டைம் தான் இது பிரவேசமே ஆயிருக்கு. ஆனால் அப்பவே என்ன ஓட்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிச்சுல. அதான் பரமாத்மா வானிலை அடிக்கடி சொல்றாரு. ஸோ ஆத்மாவானது அதுக்கு நடிக்கிறதுக்குன்னு ஒரு சரீரம் கிடைச்சதுன்னா போதும், என்ன உரு எண்ணங்களை உருவாக்க ஆரம்பிச்சிடும், எண்ணங்களை உருவாக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன குழந்தை பாருங்களேன், வீட்டில் சும்மா விட்டுருங்களேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்குல்ல. நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படியே பண்ணுது, ஏதோ ஒரு பொம்மை எடுக்குது, விளையாடுது, ஏதோ பண்ணிட்டு. அப்போ அதுக்கு என்ன என்ன ஆட்டங்கள் வருது, அதுக்கு என்ன கண்ணில் பார்க்குதோ அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணி உட்காந்துன்னு இருக்கு. கரெக்டா? அப்போ அது ஆக்டிவாக இருக்குல்ல மனசு.
ஸோ இதுதான் உண்மையான விஷயம். ஸோ சயின்ஸ் படி பிரெயின் டெட்னா எண்ண ஓட்டங்கள் கிடையாது சயின்ஸ் சொல்றது. காரணம் என்னன்னா, மூளை தான் எண்ணங்களை உருவாக்குது அப்படின்னு சயின்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, ஆத்மால தான் மனசு இருக்கு. ஸோ ஆத்மா அந்த சரீரத்தில் நடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த எண்ண ஓட்டங்களை பார்க்கலாம். நீங்கள் இறந்து சரீரம் விட்டு நீங்கள் சூட்சும உடல்ல வந்தா கூட அந்த எண்ண ஓட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். சொந்தம் பந்தம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு அப்பா அம்மா மனைவி குழந்தைகளை பற்றி எல்லாம் சிந்திச்சுட்டே தான் இருக்கும் ஆத்மா. சரீரம் விட்டு சூட்சும உடல்ல இருக்கும்போது வேறொரு அம்மா விட்டு உடல்ல போகும்போது இந்த சூட்சும உடல் உடஞ்சி அந்த அம்மா சரீரத்தை போனாதான் இந்த பழைய குடும்பங்கள் மறக்கும். சரியா? ஸோ Brain dead ஆனால் எண்ண ஓட்டங்கள் இருக்காதுன்றது கிடையாது. Brain dead ஆனால் எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த கருவின்ற அந்த மூளை ஒர்க்கா பண்ணாதனால அடுத்த வேலை நடக்காதனால நம்ம என்ன நினைக்கிறோம், எண்ண ஓட்டங்கள் நிந்திச்சு போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. ராஜயோகம் கற்றுக்கும் போது நமக்கு அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ஓகே, எனக்கு நான் இந்த சப்ஜெக்டில் வீடியோ போட்டிருக்கேனான்னு தெரியல. நேற்று அந்த டிஸ்கஷன் வரும்போது இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம். நம்ம ஒரு புது முயற்சி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது எல்லாருமே ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அமிர்த வேளையிலேருந்து இறைவனை நினைவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாணி படிக்கிறோம். ஓகே, இதில் பொதுவாக வெளி உலக மக்கள் என்ன சொல்கிறாங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்றாங்க. மேனிஃபெஸ்டேஷன்னா நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குது அப்படின்னு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வாணியோட ஜிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன், இதை வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி, அதாவது நமக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்குது இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் கிரியேட் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்டேஷன் சொல்லி வெளி உலக மக்கள்லாம் சொல்கிறாங்களே, நான் வந்து அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன். ஆக்சுவலாக ராஜயோகத்தில் அது வந்து ஸ்வமான்னு சொல்கிறோம். நான் வந்து ஞானமுள்ள ஆத்மா, அன்பு நிறைந்த ஆத்மான்னு சொல்கிறோம் இல்லையா. இது வந்து வானில வந்த பாயிண்ட்ஸ், இன்னைக்கு வானில வந்த பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம சொல்லுவோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஜிஸ்ட் நம்ம ரெடி பண்ணுறோம் தமிழில் மேனிஃபெஸ்டேஷன்ற பேரில். அது வந்து நைட்டு வந்துடும், அடுத்த நாள் இது வந்து நைட்டு வந்துடும். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் டெலிகிராம் குரூப்லையும் போடுவோம். அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் அமிர்த வேலை யோகா முடிக்கிறீங்க இல்லையா, முடிச்ச கையோட இதை எடுத்து படிங்க. ஏன்னா ஒரு ஒரு ஜிஸ்ட் படிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும், டெய்லி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ யாரெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லையோ ஜாயின் பண்ண பாருங்கள். ஏன்னா நம்ம அங்கே தானே போட முடியும், அங்கே போடலாம், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கலாம், நான் இதெல்லாம் தான் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் நம்மளுடைய யூடியூபோடைய கம்யூனிட்டியில் வேணால் நான் போட முடியும். ஸோ மேனிஃபெஸ்டேஷன் தினசரி சொல்கிறது நல்லது. பக்தியிலே அதை சொல்கிறாங்க. நம்ம ராஜயோக வாணியே நம்ம மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டைலில் நம்ம அதை ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இது தினசரி சொல்ல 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 ஆத்மா பயங்கர சக்திசாலியாக ஆகிடும். ஸோ இது சின்ன முயற்சி, விருப்பப்பட்டவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ஆரம்பிச்சிருக்கேன், நீங்களும் சேர்ந்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.